ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் தட்டி வச்ச சின்ன வெங்காயமும் பீக்கங்காயும் நான் நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். வாங்க சமைக்கலாம். பாருங்கள், வானொலி வச்சுக்கிறேங்க. அடுப்பில் காஞ்சிருச்சுங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், ஆயில் காஞ்சது கடுகு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் பச்சைக்கடலை பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த தட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேங்க. கலந்துட்டுக்கலாங்க. நம்ம கொஞ்சம் ஓரளவு கலந்துக்கிட்டு பாருங்கள், ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக மாறினது நம்ம வெட்டி வச்சுக்கிற பீக்கங்காய் சேர்த்துக்கலாங்க. பீக்கங்காய் வந்து நான் நீட் நீட்டாக இப்படி சன்னமாக அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. லைட்டாக மேலே இருக்கிற தோலை மட்டும் சீவிட்டு எடுத்துருக்குறேங்க நான். இதை ஒரு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினது நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கிறேங்க. கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. பீர்க்கங்காய்க்கு வந்து உப்பு அளவாக தான் சேர்த்துக்கணுங்க. அதில் இனிப்பு டேஸ்ட் இருக்குங்க. உப்பு நம்ம நிறைய சேர்த்தோம்னா நல்லா இருக்காதுங்க. பாருங்கள், நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூனும் மறுபடியும் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு அதை கலந்து விட்டுக்கிறேங்க. இது கூட கொஞ்சமாக விளக்கெண்ணெய் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. எங்கள் பாட்டி இப்படித்தான் எனக்கு செஞ்சு தருவாங்க கிராமத்து ஸ்டைலில். அது மாதிரி தான் நான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்குறேங்க. இதுக்கு கரம் மசாலா வேறெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், ரொம்ப ட்ரையாக இருக்குங்க. இது நான் வீட்லேயே வளர்த்தின காய்ங்க, உரம் போடாமல். அதனால் அதுலேருந்து தண்ணியே வரலைங்க. நம்ம கடையில் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தோம்னா அதில் உரம் போட்டு வளர்த்திருப்பாங்க. அதனால் தண்ணி நல்லா இழுத்து வச்சுருக்கோம். நம்ம உப்பு போட்டுனதும் நிறைய தண்ணி வந்துருங்க. இது பாருங்கள், எவ்வளோ காய் இருந்துச்சோ அதே அளவுக்கு இருக்கு பாருங்கள். இப்போ நான் இது கூட தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை கொதிக்க விட்டுக்கிறேங்க.
பாருங்கள், தட்டு வச்சு நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அதை கொதிக்க விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு மூணு நிமிஷம் இருந்தால் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வெந்து வந்துருச்சுங்க. நல்லா காய் சாஃப்டாக வெந்திருக்குங்க. இப்போ தேங்காய் துருவல் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு கலந்து விட்டுக்கலாங்க. அதே மாதிரி நான் நிலக்கடலையை பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறேங்க, ஒன்று ரெண்டுமா. அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம க போட்டுக்கிற காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப மத மதன்னு ஆயிடக்கூடாதுங்க. நம்ம தூவிக்கலாங்க கொஞ்சமாக. ஒரு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூவி இருக்கிறேங்க. நம்மளுக்கு ஒரு கொதி ஒரு ஒரு கொதி கொதிச்சுட்டு வரட்டு வரட்டுங்க.
பாருங்கள், நம்மளுக்கு தட்டி போட்ட சின்ன வெங்காயம் பீர்க்கங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி இது வந்து கிராமத்து ஸ்டைலில் எங்கள் பாட்டி பழைய காலத்தில் செஞ்சு கொடுத்ததுங்க. இதில் வந்து கரம் மசாலா ம இது இதெல்லாம் எதுவுமே போட வேண்டியது இல்லைங்க. குழம்பு மிளகாய் தூளும் இது உப்பு இது மட்டும் போட்டு இப்படி தான் செய்வாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.